ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்குறது என்னென்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மாதாந்திரம், அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஐயாயிரத்துக்கு மேலே மின் கட்டணம் செலுத்திக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை நீங்கள் சாதாரண தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கிற ஒரு மின் இணைப்பு வாங்கியிருக்கிற நபராக இருந்தாலுமே இந்த நியூஸ் உங்களுக்கு தான். இந்த நியூஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உங்களுக்கு மின் கட்டணம் ஐயாயிரத்துக்கு மேலே வருது அப்படின்னா வந்து இனிமேல் நீங்கள் டேரெக்டாக கவுண்டரில் கொடுத்து பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, ஐயாயிரத்துக்கு மேலே இருக்கிற மின் கட்டணங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டும்தான் இனிமேல் பண்ண போகிறாங்க. சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே இன்றைய காலகட்டத்தில் வந்து யூபிஐ மூலயமா கொண்டு வந்துட்டாங்க. உதாரணத்துக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த மட்டும் இன்றைய காலகட்டத்தில் கவுண்டரில் வந்து நிறைய பணம் கொடுத்து வாங்கி அதை பண்ணுற முறையை வந்து ரத்து செஞ்சு நீங்கள் உங்களுடைய பணத்தை டைரெக்டாக ஸ்கேன் பண்ணி யூபிஐ மூலியமாகவே டைரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிற மாதிரியான வசதியை தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நிறைய பயன்பாடுகள் வந்து இப்போது முன்ன இருக்கிறத விட சர்வீஸ்களோட எண்ணிக்கை அதிகமானதும் அதை கவனிக்கிறதுக்கான நேரமின்மை காரணமாகவும் யூபிஐ வசதி இந்த மாதிரியான புது புது டெக்னாலஜி வந்திருக்கிறதுனாலையும் அதை பயன்படுத்தி சுலபமான முறையில் மின் இணைப்புக்கு மின் இணைப்புக்கு உண்டான மின் கட்டண தொகையை வந்து வசூலிக்கிறதுக்கான நடைமுறை வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மின் பயனாளர்கள் எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு ரெண்டு கோடி. இதில் வந்து வீடு, அலுவலகம், ப்ளஸ் வந்து உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருக்கிற ரீடிங்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் மின் கட்டணம் செலுத்தணும். அப்படி செலுத்தாத பட்சத்தில் மின் துண்டிப்பு செய்வாங்க. ஸோ இப்போ அது உங்களுக்கு குறுஞ்செய்தியாகவே உங்களுக்கு வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த குறுஞ்செய்தியிலேயே உங்களுக்கு லிங்க் வரும். அந்த லிங்க்லேயே நீங்கள் கிளிக் பண்ணி கூட பணம் கட்டிக்கலாம். அப்படியான வசதியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் சம்பந்தமாக இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும், இல்லை இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமாகவோ, இல்லை அரசு துறையில் எந்த கேள்விகள் சம்பந்தமாகவும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கான விடை வந்து வீடியோவாகவோ இல்லை பதிலாகவோ கண்டிப்பாக வரும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி நண்பர்களே. இலவச விவசாய மின் இணைப்பு பற்றின வீடியோக்கள் வரும் நாட்களில் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.